எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So promo ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான், ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், சரி அதை போய் பாருங்கள், அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். பட் இதில் ப்ரொமோவில் பார்க்கும்போது இந்த கட்டு வந்து உண்மைதான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ பார்வதியும் கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவை கார்லேருந்து தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்து நேற்று உலா வந்தது. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாமல் நம்ம பேசக்கூடாதுன்றது நேற்று நம்ம பேசியிருந்தோம் காலையில். பட் இருந்தாலும் இப்போ பார்க்குறப்ப உண்மைதான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. பட் தள்ளி விட்டாங்களா, என்ன நடந்துச்சு, யார் முத வார்த்தையை விட்டா, என்ன ட்ரிகரு, கீழே விழுந்தோடனே ஃபிட்ஸ் வந்துச்சா இல்லை என்ன வந்துச்சு அப்படிங்கிற முழு டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் இந்த ப்ரொமோ பார்த்தப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ஓகே ஏழ்ரையை கொடுத்திருக்காங்க, சாண்ட்ராவும் வாயை விட்ருக்கா, கமருதீனும் வாயை விட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதில் பொறுக்கி கிறுக்கிலாம் வந்து வருது, ஸ்கேம்ட்ரா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வெறுப்பேற்றுறாங்க. ஸோ ட்ரிகர் பண்ணுற லெவலுக்கு பயங்கரமாக வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமருதீன் நாள் பட நாள் பட அவனுடைய லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக போயிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், மூணாவது வாரமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டாக. ஆனால் இவங்க வந்து அதை அனுப்பலை, அதனால் திருப்பி திருப்பி வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாக பார்க்க முடியுது. ஸோ எல்லாரும் காரில் உட்காந்துருக்காங்க. விக்ரம் வந்து ஐயோ பின்னாடி இருக்க விண்ட்ஷீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா கையை வச்சுட்டு படுத்து கிடக்கான். பார்க்கும்போதே செம ஃபன்னாக இருக்குது விக்ரம் இருக்கிறது அப்படிங்கிறது தான். சரியா, இந்த டாஸ்க்லேயும் ஜோடியாடா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் கலாய்க்கிறான். நீ மட்டும் இந்த டாஸ்க்லேயும் ஜோடியாக தான் இருக்கியா அப்படின்றான். உன்னை ஏதோ நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம், காரில் சுற்றி பேர்லாம் எழுதியிருக்காங்க, வினோத்து, அரோரா அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க உள்ள அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, ஸோ அரோரா உட்காந்துருக்காங்க, நம்ம சபரி உட்காந்துருக்கான், திவ்யா முன்னாடி பின்னாடி இருக்காங்க, எல்லாருமே பின்னாடி தான். பரவாயில்ல, இப்படியே மேட்ச் பண்ணிட்டாங்க ஒம்பது பேர் உள்ள அப்படிங்கிறது தான் குட்டி காரில். It's okay. But இதுக்கு மேலே எப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ சபரி அரோரெல்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்கிறது பார்க்க முடியுது.
பண்ணி சர்வே பண்ணிக்கிறோம்.
ம் ஓகே,
ஏதோ நாங்க இங்க ரொமான்ஸ் பண்ணி சர்வே
ஏதோ நம்ம ரொமான்ஸ் பண்ணி சர்வே பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இப்போ ட்ரிகர் பண்ணணும். இப்போ இவங்களை எப்படி ட்ரிகர் பண்ணுறது, கமருதீன் பார்வதியை என்னடா சுற்றினே இருக்கீங்க, ஆ ஒன்றாவே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ட்ரிகர் பண்ண முடியும். நம்ம Sandra எப்படி ட்ரிகர் பண்ண முடியும்? இவங்க சொல்கிற மாதிரி ஸ்கேம்ட்ரான்னு மொதல் ஆரம்பிச்சிருக்காங்க.
பண்ணிக்கிறோம்.
பார்த்தியா, ஸ்கேம்ட்ரா ஆரம்பிச்சிருக்காங்க.
கேரக்டர்
ம் எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் விக்ரம் வந்து சூப்பராக செட்டில் ஆகிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது இல்லை? வேற லெவல் விக்ரம். ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
பண்ணிக்கிறோம்.
ஸ்கேம்ட்ரா,
கேரக்டர்னா
ஏய் கேரக்டர் தான் அதான்டா அப்படின்றான். கேரக்டர்லாம் சொல்லாத அப்படின்றான். ஊருக்கே தெரியும் உன் கேரக்டர் என்னன்னு.
இருக்கிறதெல்லாம் எப்படி வெளியில வருது?
மனசுல இருக்கிறதுலாம் வெளியே வருது பாரு சொல்லி பார்வதி ட்ரிகரு. மனசுல இருக்கிறது பொறுக்கி பார்வை. பொறுக்கி பார்வா, ஐயோ ஆ உடனே நீங்க பொறுக்கியா அப்படின்றான்.
நான் இங்க பொறுக்கித்தனமா பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. ம் நீ யார் என்னை பற்றி பேசுறதுக்கு ராஸ்கல்? நீ பாத்தியா பொறுக்கித்தனம் பண்ணதை? ஆமாம் நாங்கள் பார்த்து தான் இருக்கோம், என்னென்ன பண்ணுறேன்ட்டு. ஏய் பேசாம
இந்த மாதிரி ஏதாவது நான் பண்ணிட்டு இருந்தேன்.
உன்ன மாதிரி ஏதாவது நான் பண்ணிட்டு இருக்கேனா? போடா, ஏய் போடா, பெரிய ஒரு மூஞ்ச பாரு. அவ்வளோதான் முடிஞ்சுங்க. சரி, இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இவங்களுடைய கேரக்டரை அவங்க வந்து மாற்றி மாற்றி தன்னுடைய பர்சனல் அட்டாக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்க அவங்க பொறுக்கிங்கிறது, அவங்க அவங்கள ஸ்கேமுங்கிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து வார்த்தை விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஸ்கேம்ரா அப்படின்னா ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க இங்கே அப்படிங்கிறது அர்த்தம். பொறுக்கி அப்படிங்கிறது நீ பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ரெண்டுமே ஆழமாக யோசிச்சிங்கன்னா உண்மைதான். இவங்க ரெண்டு பேரும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க கமருதீனும். பட் பார்வதியை பொறுக்கி அப்படின்னு சொல்லி சொன்னது அப்படிங்கிறது இன்னும் ட்ரிகர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் பார்வதி. ஸோ அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளி விட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இனிமேல் வரக்கூடிய ப்ரொமோஸ்களில் தான் அதை பார்க்கணும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் காரில் வடிவமாக உட்காந்துருக்காங்க, பரவாயில்லையாப்பா. ஆ நான் கூட என்னென்னமோ யோசித்தேன். பட் ஓகே, எல்லாரும் உள்ள அடைஞ்சி திவ்யாலாம் பின்னாடி உட்காந்துருக்காங்களே எப்படியோ. இந்த சைடு ஃபுல்லாக திவ்யா, கமருதீன், அப்புறம் பார்வதி, Sandra, முன்னாடி சபரி, அரோரா. முன்னாடி மட்டும் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. காணானத்தை காணோம், இறங்கிட்டாரு போல. ஆனால் இன்னொருத்தர் வந்து ஃபுட்பால் அடிச்சுட்டு இறங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க, அது மட்டும் பார்த்துக்கிறேன், செக் பண்ணிக்கிறேன். ம் ஸோ முன்னாடியும் அரோரா தான் இருக்குது, திவ்யாவும் சைடில் உட்காந்துருக்கு கமருதீன் பக்கத்தில். ஓகே, ம் சரி, எப்படியோ சரி. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க பிரதர் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டு வகையாக பார்க்குறாங்க. ஒன்று, டிஆர்பிக்காக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒன்று பண்ணுறானுங்க, சரியா? அதை வந்து பேஸ் பண்ணி ஸ்கிரிப்டடாக இந்த ஷோ நகர்த்திட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? ஸோ ஆடியன்ஸை மைண்டை வந்து பயங்கரமாக ஏற்றணும், குடுக்குன்னு ஏற்றணும். அப்படிங்கிறப்ப Sandra வந்து நீ என்ன பண்ணிக்கோமா. ஏன்னா Sandra எப்பயுமே நமக்கு தெரியும் அவங்க எப்படிப்பட்ட இதுன்ட்டு. அவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா டபால் டபால்னு கீழே மயங்கி விட்றது இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ரம்யா எப்படி பண்ணிகிட்டு இருந்துச்சு அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ மேபி அதனுடைய இம்பேக்ட் கொஞ்சம் இறங்கி விடுமா அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் டீம்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ரேஞ்சில் Sandra வந்து அவங்களுடைய நடிப்பு திறனை காட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பட் உண்மையிலேயே பேனிக் அட்டாக் ஆகிற அளவுக்கு இவங்க பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஆனால் நம்ம வந்து பார்க்காததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஏன் ஸ்கிரிப்ட்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, மலையாள பிக் பாஸில் இதே அளவு நடந்திருக்கு. எப்படி மலையாளம் பிக் பாஸில் இதே அளவு நடந்திருக்கு. அதே மாதிரியே ஒருத்தனுக்கு வந்து நெஞ்சு வலி, கீழே வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஒரு நாள் இருந்துட்டு இப்படியே வந்திருக்கான். ஸோ இந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி இவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து இருக்க தான் செய்யுது. பட் நேரில் பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி வார்த்தைகள் பொறுக்கி இந்த மாதிரிலாம் வந்து விடுறது அப்படிங்கிறது தப்பு. அது என்னதான் இருந்தாலும் அந்த வார்த்தைகள் தவறு. இந்த மாதிரி ஸ்கேம்ட்ரா இந்த மாதிரிலாம் நீ சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தவறாகத்தான் இருக்குது. இதில் யார் பக்கம் தவறு அப்படிங்கிறத நம்ம வந்து எபிசோட் ரிவ்யூவில் பார்த்து தான் தெரிய முடியும். இப்போ வந்து எல்லாரும் சொல்லலாம், ஓகே இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, Sandra வை தள்ளி விட்டாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, எப்படி ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்களாம், போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் திருப்பி பண்ணிட்டாங்களாம், பேனிக் அட்டாக் ஆகிடுச்சா, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பிரஜன் வந்து செம்ம காண்டில் இருப்பான்னு நினைக்கிறேன். மவனே அனுப்புனா ப பழைய கண்டஸ்டன்ஸாக உள்ளே போய் பார்வதி கமருதின் பொறி போடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் வேறு லெவலுக்கான ப்ரோமோ, வேறு லெவலுக்கான எலிவேஷன். பரவாயில்ல, இந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த சீசன் அப்படிங்கிறது தான். இந்த சீசனில் கடைசியாக தான் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனிவேஸ் எப்படி அப்படின்னா என்ன, இந்த ஷோ வந்து டிஆர்பிக்காக தான், மக்களுடைய எமோஷன்ஸ் விளையாண்டாங்க, விளையாடுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்வதி கமருதீன் நான் இப்பயும் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து உடனே இந்த திவ்யா சப்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு எவனா சப்போர்ட்டாக இருக்கட்டும், அவங்க வந்துட்டு நீங்கள் பார்வதிக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணு. நான் என்ன சொல்கிறேன், கேமில் பார்வதி தான், அதில் நான் இப்பயும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். கேமில் ஜீரோ. சி திவ்யாவாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், வேறு எவனாக இருக்கட்டும், அவளுடைய அந்த ப்ரெடிக்ஷனாக இருக்கட்டும், அவளுடைய அந்த கேமிங் நாலேஜ் இருக்கட்டும், அவளுடைய அந்த பிளேவாக இருக்கட்டும், எல்லாமே வேற லெவல். கமருதீன் கூட இருக்கிற அந்த போர்ஷன் மட்டும் பார்வதி தூக்கி போட்டா அப்படின்னா அவளை அடிச்சிக்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் அவள் அவளை சிக்கிறதுனால முடியல, முடிஞ்சுச்சு கேம் அப்படிங்கிறத நானே சொல்லிட்டேன். சரியா? திருப்பி வந்து சார்பாக பேசுகிறீங்க அப்படின்லாம் வந்து என்கிட்ட கம்பு சுத்தாதீங்க. ஏன்னா அது நான் பண்ணலை. எனக்கு கேம் வைஸ் தான் நான் வந்து ரிவ்யூ பண்ணுவேன். சரியா? அதை விட்டுட்டு அவங்க வந்து இந்த ஒரு பிரச்சனையில் உள்ளே கொண்டு வந்துட்டு கேடு கட்டத்தனமாக தடவிட்டு இருக்கிறத நானும் கண்டிக்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஓகேவா? அதுக்காக பார்வதி வந்து கேமே ஆடலை, சும்மா மிச்சர் தின்னுட்டு இருந்தா, இந்த ஷோக்கு ஒன்றும் கான்ட்ரிபியூட் பண்ணல, இந்த ஷோ ரன் பண்ணல அப்படிங்கிறது பொய் இல்லை. சரியா? உண்மைதான் அப்படிங்கிறதையும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டுங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.